மகர ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்க போகிறது, தனம், உங்களுடைய வாக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். இந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்ரமாக இருக்கார். அப்போது சனி பகவான் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல சில தீமைகளை செய்யும் அப்படிங்கிறத அமைப்பு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் சில வகையான பிரச்சனைகள், குடும்ப விஷயம் பிரச்சனை அல்லது தனத்தில் பிரச்சனை அல்லது உங்கள் வாக்குனால பிரச்சனை, இப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்குதல்ல, இப்போ அது மாறப்போகிறது. ஏன்னா சனி வக்ரமாக இருக்க போகிறார். வக்ரம் என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போது உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கப் போகிறது, பணப்பிரச்சனையை தீர்க்கப் போகிறது, பணத்தால் இருந்து வந்த கஷ்டங்களை நீக்கப் போகிறது. தேவையில்லாமல் ஒரு வாக்கு கொடுத்து அந்த வாக்குக்காக நான் வந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறேன், அல்லது உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதுக்காக பண ரீதியில் நான் தொந்தரவு அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பண ரீதியில், குடும்ப ரீதியில், வாக்கு ரீதியில் பிரச்சனை அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த மகர ராசி என்பர்கள் இந்த ஆடி மாதத்திலிருந்து முழுவதும் விடுதலை பெறுவதற்கு, அதிலிருந்து நீங்கள் அதாவது எஸ்கேப் ஆவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் எப்படி இருக்கும், நம்மளுடைய வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய தன்மை தான். ஆனா இந்த ஆடி பதினைந்தாம் தேதி என்று, அதாவது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிரனுடைய பெயர்ச்சியால சுக்கிரன் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ எட்டாம் இடத்துல வரும்போது என்ன, ஒரு சின்ன ஒரு வலி, ஒரு வேதனை, கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இதை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை மட்டும் விட்டுறக்கூடாதுங்கிறதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாமல் எதையாவது ஒன்று கொடுத்து ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து, இல்லை ஏதாவது ஒன்று ஒரு வகையில் உங்களுக்கு தொந்தரவு, ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கோபப்படக்கூடாதுங்கிறத ஸ்ட்ராங்காக மனசில் பதிய வச்சுக்கொள்ளுங்கள். அப்படியும் ஒன்றும் உங்களுக்கு வேலை உங்களை தூக்கி விடணும், வேலை போயிடும், பறி போயிடும், ஸோ அந்த மாதிரி இல்லை நினைக்க வேண்டியதில்லை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அஞ்சாம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அப்போ எட்டாம் இடத்துல அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, கொஞ்சம் நேரம் அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கக்கூடியது. அப்போது அதிக உழைக்கும் போது என்னாகும், உங்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ரெகனைசேஷன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகிறது, அதுக்கான ஒரு தன லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒன்றாம் இடம், அதாவது லக்னம் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டிருந்தது, உங்க ராசி பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ ராசிநாதன் நல்லா இருக்க போறார்.
சனி வக்ரம் அடைந்து விட்டார். குருவின் பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை. இதுவரைக்கு நெகட்டிவ் எண்ணங்களோடு இருந்து கொண்ட இந்த மகர ராசியின் அன்பர்களுக்கு இப்ப பாசிட்டிவ் எண்ணங்கள் வர ஆரம்பித்து விட்டது. கடந்த இரண்டரை வருடங்களாக மன அழுத்தத்தாலும் மன உளைச்சலாலும் அல்லல் பட்டு கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்க மனம் தெளிவடையக்கூடிய தன்மை, மனதில் சுறுசுறுப்பு ஏற்படுத்தும். ஒரு ஒரு அதாவது நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்திருக்கும். அதாவது பணம் என்னென்ன, குடும்பம் என்னென்ன, நண்பர்கள் எப்படி என்ன எப்படி இருக்கும், வேலையில் எத்தனை அழுத்தம், எத்தனை வேலை மாறினீங்க, ஒரு வேலையில் நிரந்தரமாகவே இருக்க முடியல, அப்படி இருந்தாலும் ஒரு பிரச்சனையோடு இருந்திருப்பீங்க அல்லவா? அப்போ மனம் நன்றாக இல்லை அப்படிங்கிற தன்மை இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ மனசு நன்றாக இருக்க போகிறது. அப்போ என்ன தைரிய வீரியங்கள் பலமாக போகிறது. எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது நல்லதுதான். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்லதைத்தான் செய்வார். அது உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்லது செய்வார். அப்போ மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பதும் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, டிராவல் செய்யக்கூடிய தன்மை. அதாவது ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு என்ன, இதுவரைக்கும் கடந்த ரெண்டு வருஷமாக ஒரு பெரிய லாபம் கிடைக்கலன்னா இப்பத்திலிருந்து உங்களுக்கு அந்த லாபம் கிடைக்கக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட் நன்றாக இருக்க போகிறது. கட்டிடம் கட்டி விற்பனை செய்பவர்களுக்கு நன்றாக இருக்க போகிறது. மூன்றாம் இடம் என்பது என்ன உங்களுக்கு, அதாவது இதுவரைக்கும் நான் ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க பத்திர பதிவு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பத்திரப்பதிவு என்ன, ஒரு வீடு வாங்கலாம் அல்லது ஒரு வாகனம் வாங்கலாம். ஸோ அதுக்கான அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல குருவோடு சேர்ந்து புனிதப்படுத்துகிறார். அப்போ இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மாதங்களாக மூன்று நான்கு மாதங்களாகவே செவ்வாய் சனியோடனும் ராகுவோடனும் சனியினுடைய பார்வையில் இருந்து ஒரு மாதிரியாக அந்த செவ்வாய் கோபம், ஆக்ரோசம், நிலம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, நிலம் வாங்க முடியல, கட்டிடம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, அதாவது ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் செய்யக்கூடிய தன்மை, ரத்தம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, கோபம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, எதையும் கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு செய்துவிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடிய தன்மை, ஏன் செஞ்ச, எதுக்கு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான தன்மை இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ நல்லது நடக்கக்கூடிய தன்மை. குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ கடந்த ரெண்டரை வருஷமா, இன்னைக்கு நேற்று சொல்ல ரெண்டரை வருஷமா செவ்வாயினால சகோதரனால பிரச்சனை, பாக பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி சொத்து பிரச்சனை தீர்க்க முடியல. ஸோ இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த காலகட்டம், இந்த ஆடி மாதத்திலிருந்து நல்லவைகள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தோட உங்க குலதெய்வத்தினுடைய அருளால நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா உங்க ராசியை ரெண்டு சுப கிரகங்கள் பார்க்கிறார். ஒன்று குரு பார்க்கிறார், அடுத்து சுக்கிரன் பார்க்கிறார். அப்ப அந்த ரெண்டு சுபர்கள் பார்க்கும்போது உங்க ராசி புனிதமடைந்து போகிறது. சுக்கிரனுங்கிறது என்ன? களத்திரக்காரகன். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் திடீர் என்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஒரே மாசத்துல ஃபிக்ஸ் ஆகி அடுத்த மாசம் மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை நழுவ விடாதீர்கள் அப்படிங்கிறத சொல்றேன். அதே சமயத்தில் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல உட்கார்றது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லது இல்லை. ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகையை சொல்லக்கூடியவன் அல்லவா? அப்ப நிச்சயமாக கடன் விஷயத்துல கவனமாக இருக்கணும். எதிரி தொல்லைகள் எப்படியாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தாக்கி கொண்டிருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நோய் தொந்தரவுகள், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறத ஸ்ட்ராங்காக மனதில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல போய் உட்கார்றது நல்லது கிடையாது. ஸோ அப்போ என்ன, கடன் விஷயத்தில் கவனம். யாருக்கும் முன்பின் ஜாமீன் கையெழுத்து போடுறது தப்பு. அதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ஸோ இந்த மாதிரி, ஏன்னா புதன் போய் எட்டில் மறைஞ்சிட்டார். ஷேர் மார்க்கெட்டுக்கு காரகன் புதன், புதன் போய் எட்டில் இந்த மாதம் உட்காந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இதுங்கிறது கிடையாது. ஸோ அதுலேயும் கவனமாக இருக்கணும். பணத்தை எங்கேயாவது கொடுத்து வைக்கிறது, அதை செய்யுது இதை செய்யறதுங்கிறதுல கொஞ்சம் கவனம். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அது நிச்சயமாக அது ஈடேறக்கூடிய தன்மை. ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்தினால அதை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்றனால வெளிநாட்டு தொடர்புகள், அதாவது தூர தேச பிரயாணங்கள் மூலமாக, அந்நியர்கள் மூலமாக, அதாவது அதர் காஸ்ட் சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக நல்லவைகள் நடப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழில்கள், வேலை எதில் இறந்தாலும் கொஞ்சம் லாபத்தை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் குரு செவ்வாய் நல்லபடியாக இருக்கிறதுனால குருங்கிறது சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டம், நீதித்துறை, வங்கியில் பணியாற்றுவது, தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஸோ இதில் எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய தன்மை. செவ்வாய் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தால் விளையாட்டுத்துறையில் இருக்கின்றவர்கள், கட்டிடம் கட்டக்கூடிய சம்பந்தப்பட்டது இருக்கிற நெருப்பு சம்பந்தப்பட்ட சமையல் செய்யக்கூடியவர்கள், அல்லது என்ன சொல்றது, இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சகோதர வகையில் பிணக்குகள், சண்டை சச்சரவுகளாக இருந்தவர்கள் எல்லாம் அத்தனை பேர்களுக்கும் இந்த மாதம் செவ்வாயால் நல்லது. செவ்வாய்ங்கிறது ஒரு சிலர் இந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை, புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுங்கிறதுல ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். ஆனால் அதே வந்து யாரெல்லாம் சூரிய திசை நடக்கிறதோ, சூரிய திசை சூரிய புத்தி நடக்கிறதோ, சனி திசை சனி புத்தி, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோட எச்சரிக்கை உணர்வோடு இருந்தாலே போதும், பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை.